எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா to தமிழ்நாடு எல்லையில தான் இருக்கோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சத்திரம், அதாவது ஒரு மண்டபம் வந்துட்டு ரொம்பவும் பாழடைஞ்ச நிலைமையில இருக்குது. அதை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மீன் சின்னம்லாம் இருக்குது, காட்டுறேன் பாருங்க. இத்தகைய ஒரு பெரிய மீன் சின்னம் பாருங்க. ஒன்றுக்கு 2 3 மீன் சின்னங்கள் இருக்குது. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செங்கலாலேயே வடிவமைச்சிருக்காங்க. செங்கல் வச்சு சுண்ணாம்பு கற்களால் தான் வச்சு இது பண்ணியிருக்காங்க பாருங்க. ஆனால் சுற்றி புதர்கள்லாம் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருக்குது. இப்போது அந்த அழகாக அந்த விளக்கு வைக்கிறதுக்கான இதெல்லாம் தெரியும். இந்த இடத்துல ஏதாவது கண்டிப்பாக கோவிலாக இருந்திருக்கணும். இந்த இடத்துல ஏதாவது கருவறையாக தான் இருந்திருக்கும். இது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல இப்போ என்ன நிலைமையில இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துல இது வந்து என்ன கோவிலாக இருந்திருக்கும் என்னன்றது தெரியல. தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க. பாருங்களேன், மேலே இருக்க எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மீன் சின்னங்கள் தான் இருக்கு. மேலே இருக்க கற்களை பாருங்களேன். 1 2 3 4 அப்படின்ட்டு மேலே இருக்க எல்லா கற்கள்லையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மீன் சின்னம் மட்டும்தான் இருக்கு. இந்த இடத்துல பாருங்களேன், பாம்பு சட்டை பாருங்க. இது வந்து இப்பதான் கழட்டி போட்டிருக்க மாதிரி ஒரு ஃபீல் வருது எனக்கு. பார்த்தீங்கன்னா தெரியுதா? பாம்பு சட்டையெல்லாம் கழட்டி போட்டிருக்கு. அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த இடம் உபயோகத்துல இல்லாம அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதுவும் ஒரு மெயின் ரோட்லயே இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்தா. ஒரு மெயின் ரோட்லயே இருக்கு. பாருங்க, இதுல சிற்பங்கள்லாம் பார்த்தீங்களா அந்த தூண்ல. இது கீழே பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இடத்துல எதுவும் தவறான செயல்களுக்கு பயன்படுத்துற மாதிரி கூட தெரியல. அந்த அளவுக்கு இதுவா இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே புதர்களா தான் மண்டி கிடக்கு இந்த இடத்துல. சரிங்களா? மேல இருக்க எல்லா கற்களையுமே மீன் சின்னங்கள் தான். அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு மீன்னாலே நம்மளுக்கு தெரியும் பாண்டியர்கள் தான் ஆண்டிருப்பாங்கன்ட்டு. அப்போ நம்ம தமிழ்நாட்டு ஆந்திரா எல்லைகள் வரைக்கும் நம்ம மன்னர்கள் வந்து ஆண்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு அடையாளம் தான் இது. இங்க பாருங்களேன், இந்த கற்கள்லாம் வந்துட்டு கிட்டத்தட்ட உடைஞ்சிருக்கு. மரத்தினுடைய வேர்கள்லாம் பார்த்தீங்களா எப்படி உள்ள வந்திருக்கு பாருங்க.
<coughs> முன்னாடி அதுக்கு இந்த விளக்கு வைக்கிறதுக்கான எத்தனை இது பார்த்தீங்களா? இதை வந்துட்டு முறையாக ஏதாவது பராமரிச்சா யாராவது இந்த நம்ம நடப்பயணம் போகிறப்போ அந்த மாதிரி யாராவது போனாங்கன்னா கூட வந்து உட்காந்து ஓய்வு எடுக்கிறதுக்கோ, இல்லை மனிதர்களாகிய நாம கூட வந்துட்டு போகிறப்போ வரப்போ உட்காந்து ஓய்வு எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமா இருக்கும். ஆனால் அதை யாரும் கண்டுக்காம விட்டுட்டாங்க. பாருங்க, இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு பாருங்களேன். ஃபுல் அண்ட் ஃபுல் செங்கல்லாம் அரிச்சு ரொம்பவும் வந்து ஆயிடுச்சு. இந்த கல் எப்போ வேணால் கீழே விழுவலாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், கல் கட்டாயிருக்கா? இந்த இதில் மட்டும்தான் அந்த இதில் தாங்கி நிற்கிது. ஸோ இந்த கல் எப்போ வேணால் உடஞ்சி கீழே விழுவலாம். உள்ள இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாம்பு முட்டையெல்லாம் தெரியுது உள்ளுக்குள்ளே. தெரியுதுங்களா? முட்டை, பாம்பு முட்டையெல்லாம் இருக்குது உள்ள. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி மண்டபங்களை பாதுகாப்போம். வெளியில் தெரிய வச்சு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுற மூலிமா ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்படலாம். பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே இடிஞ்சிருச்சுங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு பக்கம் கர்வமாக இருக்குங்க. நம்ம தமிழர்கள், நம்ம மன்னர்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டு வந்து ஆண்டிருக்காங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டு சிறப்பாக இருந்திருப்பாங்கன்னு வந்து நம்ம யோசிச்சு பார்க்கும்போது ஒரு கர்வமாக இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் என்னென்னா, அவங்களுடைய அடையாளங்கள் இப்படிலாம் அழிஞ்சிட்டு வருதுன்ட்டும் வந்துட்டு ஒரு பக்கம் மன வருத்தமாக இருக்குது. யோசிச்சு பாருங்களேன், இந்த மீன் சின்னங்கள் இதெல்லாம் வந்துட்டு பார்க்கும்போது எவ்வளோ ஒரு பூரிப்பாக இருக்குது பார்த்தீங்களா? அது நம்ம ஊருக்குள்ளே மட்டும் இல்லைங்க, வந்துட்டு பக்கத்தில் ஆந்திரா நாடு இந்த மாதிரி இருக்கும்போது அது ஒரு தனி கௌரவம் இல்லை. அதனுடைய வெளித்தோற்றம் இதுதாங்க, மண்டபத்தினுடைய வெளித்தோற்றம் பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு புதர்களெல்லாம் இதாகி கிடக்குன்ட்டு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த காணொலியை வெளியே தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் அந்த மாதிரி மண்டபங்கள், நம்மளுடைய மன்னர்களுடைய அடையாளங்கள் எந்த அளவுக்கு ஆட்சி பண்ணியிருக்காங்கன்றது இதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இனிமேல் இந்த மாதிரி இருக்கிறத காப்பாற்ற ட்ரை பண்ணுவோம். நன்றி.